நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 50வது வார்த்தை இப்படியாக சொல்கிறது: திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள். நீங்கள் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து கர்த்தர் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்ற ஒரு வார்த்தை, உறுதியா சொல்ற ஒரு வார்த்தை, திடன் கொள்ளுங்கள். நீங்கள் திடனற்று போயிருக்கலாம். உங்க லைஃப்ல திடனற்று போய் வாழ்வா சாவா என்கிற ஒரு நிலைக்குள்ள நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் திடன் கொள்ளுங்கள், தைரியம் கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள். நிறைய காரியங்கள் உங்களை தடம் புரள வைத்து கொண்டு, அநேக காரியங்கள் உங்கள் இருதயத்துக்குள்ளே வேதனையையும் கஷ்டங்களையும் கொடுத்து கொண்டு ஒரு ஹோப்லெஸ் வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை இல்லாத நிலைக்குள்ளே நீங்கள் போய்கொண்டு ஒரு எதிர்காலத்தை குறிச்ச ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், திடன் கொள்ளுங்கள். எந்த காரியம் உங்களுடைய திடனை குலைத்து போட்டதோ, எந்த காரியம் உங்களுடைய வாழ்க்கையை குலைத்து போட்டதோ, எந்த காரியம் உங்கள் சந்தோஷத்தை குலைத்து போட்டதோ, அதை கர்த்தர் சரி செய்ய போதுமானவராக இருக்கிறார். இங்க என்ன நடந்தது? இயேசு கிறிஸ்து சீஷர்களோடு கூட படகிலே போகும் பொழுது இந்த வார்த்தையை சொல்லுகிறார். முன்பாக சீஷர்கள் போய்விட்டார்கள், பின்பாக இயேசு கிறிஸ்து வருகிறார். அந்த சீஷர்கள் எல்லாம் காற்றையும் கடலுடைய ஆக்ரோஷத்தையும் பார்த்து மிகவும் பயந்து கொண்டு, என்ன நடக்குமோ, நம்முடைய எதிர்காலம் முடிந்து விட்டதோ என்று ஒரு யோசனையோடு இருக்கும் பொழுதுதான் கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு நேராக கடந்து வருகிறது. திடன் கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையிலும் என்ன புயல் வீசி கொண்டிருக்கிறது, கடல் போல பிரச்சனைகள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறதோ, வந்து வந்து பயங்கரமான பிரச்சனைகளையும் பயங்கரமான சூழ்நிலையையும் ஏற்படுத்தியிருக்கிறதோ, சூழ்நிலையை பார்த்து மிகவும் பயந்து போய் என்ன நடக்குமோ, காற்று வீசுகிற காரியத்தை பார்த்தால் நம்மால் தாங்க முடியாதோ, ஐயோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்துவிட்டதே, இவைகள் நம்மை அடித்து கொன்று விடுமோ, என்ன நடக்குமோ என்று பெரிய பயத்தோடு கூட திகிலோடு கூட இருக்கீங்களா? வேதனையோடு கூட இருக்கீங்களா? கேள்விக்குறியோடு கூட இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், ஏனென்றால் உங்கள் படகிலே நான் இருக்கிறேன். உங்கள் படகிலே நான் இருக்கிறபடியினாலே நீங்கள் திடன் கொள்ளுங்கள்.
நான் தான், பயப்படாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எந்த காரியம் உங்களை பயம் காட்டிக் கொண்டு உங்கள் இருதயத்துக்குள்ளே ஒரு இறுக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதோ, பயம் பயம் பயம், எனக்கு ராத்திரியெல்லாம் பயமா இருக்குது, எனக்கு பகலெல்லாம் பயமா இருக்குது, நான் செத்து போயிருவோங்கிற பயம் இருக்குது, என் பிள்ளைங்க சூழ்நிலை மாறிடுமோ, இந்த பிள்ளைங்களுடைய நிலைமை எப்படி ஆகுமோங்கிற பயம் இருக்குது, என் வேலை எனக்கு கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது, நான் படிச்சு பாஸ் பண்ண மாட்டேனோ, எனக்கு ஞானம் வராதோ, எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காதோ என்கிற ஒரு பயம் இருக்கிறது, என்னால வாழ்க்கையில முன்னேற முடியாதோ என்கிற ஒரு பயம் இருக்கிறது, எனக்கு இருக்கிற கடன் பிரச்சனையை என்னால் மாற்ற முடியாதோ, என்னால் கடன்களை அடைக்க முடியாதோ என்கிற ஒரு பயத்தோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அநேக காரியங்களை குறித்து பயத்தோடு கூட நீங்கள் இருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்துதான் சொல்லுகிறார், மகனே மகளே, நீ பயப்படாதே, காரணம் உன் படகிலே நான் இருக்கிறேன். நான் இருக்கிறபடினாலே உன்னை பயங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, வேதனைகள் ஒன்றும் உன்னை செய்ய முடியாது. சூழ்நிலைகளை மாற்றுகிற நான் உன்னோடு இருக்கிறேன், ஆகையால் நீ பயப்படாதே. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ரொம்ப கேள்விக்குறியோடு இருந்த சீஷருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பதிலாக படகுக்குள்ளே போனார். பதிலாக கடலுக்குள்ளே போனது, படகிலே போனது போல இன்றைக்கும் அவர் உங்களுக்கு பதிலாக உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். என்ன கேள்விகள் உண்டு, என்ன அச்சங்கள் உண்டு, என்ன குறைகள் உண்டு, என்ன வேதனைகள் உண்டு, எல்லாவற்றையும் என் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து, உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து அவைகளை மாற்ற போதுமானவராக இருக்கிறார். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் போதும், அவர் பார்த்தால் போதும், எல்லாம் ஒரு நொடி பொழுதிலே எல்லாம் சரியாக மாறிவிடும். நாம் செய்ய வேண்டியது அவர் சொல்லுகிற வார்த்தையை நாம் விசுவாசிக்க வேண்டும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, காற்று பொங்கட்டும், காற்று அடிக்கட்டும், கடல் பொங்கட்டும், சூழ்நிலைகள் எதுவாக இருக்கட்டும், ஒன்றை நம்புங்கள், எல்லாவற்றையும் ஆண்டு கொண்டிருக்கிற என் ஆண்டவர் என் படகிலே உண்டு, எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுடைய தேவன் எனக்குள்ளே உண்டு, ஆகையால் நான் பயப்பட மாட்டேன். எவைகள் உங்களை பயமுறுத்தி கொண்டிருந்தாலும் சரி, சில மனிதர்கள் உங்களை பயங்காட்டுகிறாங்களா, உன்னை நான் ஒண்ணுமில்லாம ஆக்கிருவேன், உன் பிசினஸ் நான் ஒண்ணுமில்லாம மாத்திருவேன், உன் குடும்பத்தை ஒண்ணுமில்லாம மாத்திருவேன், உன்னை அடிச்சா யாரு கேட்பா, உனக்கு ஏதாவது ஒண்ணு நேரிட்டா உன்னை கேட்கறது கூட ஒரு நாதி கிடையாதுன்னு சொல்றாங்களா? கர்த்தர் இருக்கிறாரு அவங்களை கேள்வி கேட்பதற்கு, கர்த்தர் இருக்கிறாரு அவங்களுக்கு பதில் கொடுப்பதற்கு, கர்த்தர் இருக்கிறாரு அவங்களை நியாயம் தீர்ப்பதற்கு. பயப்படாதிருங்கள், பயப்படவே பயப்படாதிருங்கள். எவைகளும் உங்களை அசைக்க முடியாது. காரணம் என்னவென்றால் எவைகளாலும் அசைக்க முடியாத என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இருக்கிறார். அவரை எதுவும் அசைக்கவும் முடியாது, அவரை எதுவும் ஆளவும் முடியாது. இவர் சொன்னால் நடக்கும், இவர் கட்டளையிட்டால் நடக்கும், இவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை விசுவாசியுங்கள். திடன் கொள்ளுங்கள், சோர்ந்து போகாதீங்க, தளர்ந்து போகாதீங்க.
முடங்கி போகாதீங்க. உங்களுக்காக யாவையும் செய்கிற இயேசு கிறிஸ்து உங்களோடு தான் இருக்கிறார். அவர்தான் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் பார்த்து உங்களை சொல்லுகிற வார்த்தை, பயப்படாதே மகனே, மகளே, பயப்படாதே, நான் உன் படகிலே உண்டு, உன் வாழ்க்கை என்னும் படகிலே நான் உண்டு, திடன் கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வார்த்தை பிடித்து கொண்டு கர்த்தரையே விசுவாசித்து நடங்கள். நிச்சயமாய் உங்கள் காற்றும் அடங்கி போகும், உங்கள் கடல் கொந்தளிப்பு போன்ற பிரச்சனையும் மாறி போகும். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய புத்துணர்ச்சியும் ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கர்த்தர் நிச்சயமாய் தருவார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறதை கர்த்தர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.